சாதிய ஆற்றல்களின் சாவுமணி, தமிழ் தேசிய இனத்தின் உயிர்த்துளி, தலைவர் தந்த தமிழ்கொடை அருமையண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் நாம் தமிழர் கட்சி ராஜீவ் படுகொலை தூக்கு கயிற்றில் நிஜம் என்ற இந்த நூல் அறிமுக கூட்டத்தை வரலாற்று பெருமைகள் நிறைந்த இந்த திருச்சி மண்ணிலே நடத்தி கொண்டிருக்கிறது.
இந்த நிகழ்வினை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் வழக்கறிஞர் என் அன்பு தம்பி இரா பிரபு அவர்களே, புறநகர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்கினி ஐயா மனோகரன் அவர்களே, மகளிர் பாசறையினுடைய அமைப்பாளர் யாழிசை அவர்களே, இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் தம்பி துரை முருகன் அவர்களே, மணிகண்டம் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் தம்பி சுபக்கண்ணன் அவர்களே, மேற்கு சட்டமன்ற ஒருங்கிணைப்பாளர் தம்பி ஆட்டோ மணி அவர்களே, மணப்பாறை சட்டமன்ற ஒருங்கிணைப்பாளர் தம்பி அழகு சுந்தரம் அவர்களே, மணப்பாறை ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் தம்பி கிருஷ்ணன் அவர்களே, முசிறி ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் தம்பி செந்தில் அவர்களே, புள்ளம்பாடி ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் தம்பி பழனி அவர்களே, அன்னம்பாடி இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் தம்பி செல்வம் அவர்களே, வையம்பா வையம்பட்டி ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் தம்பி பிரபு அவர்களே, மாநகர இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் தம்பி அப்துல்லா அவர்களே, மாவட்ட தொழிலாளர் பாசறையினுடைய அமைப்பாளர் தம்பி வீரா அவர்களே, இளைஞர் பாசறையினுடைய துணை அமைப்பாளர் தம்பி துருவன் அவர்களே, மாவட்ட செய்தி தொடர்பாளர் தம்பி மகிழன் அவர்களே, இந்த நிகழ்வினை பங்கேற்று சிறப்பிக்க வந்திருக்கிற அன்பிற்கினிய சகோதரர் தஞ்சை சதா முத்துகிருஷ்ணன் அவர்களே, வணக்கத்திற்குரிய பெருந்தமிழர் ஐயா இலக்கியதாசன் அவர்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்களில் ஒருவரான என் அன்பு தம்பி திலீபன் அவர்களே, எழுச்சி மிகுந்த இளைஞர் பாசறையினுடைய மாநில தளபதி என் அன்பு தம்பி வழக்குரைஞர் மணி செந்தில் அவர்களே, இளைஞர் பாசறையினுடைய எழுச்சி மிகுந்த இளவல் என் அன்பு தம்பி பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் என் அன்பு தம்பி வெற்றி சீலன் அவர்களே, இனமான புலவர் என் பாசத்திற்குரிய அம்மான் மரத்தமிழ் வேந்தன் அவர்களே, என்னோடு எம் இன விடுதலைக்கு களமாடி வருகிற என் இனிய சகோதரர் அன்பு தென்னரசன் அவர்களே, அன்பிற்கினிய ஐயா யாக்கன் அவர்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய சர்வதேசிய தொடர்பாளர் அறிவார்ந்த பெருமகன் எங்கள் ஐயா ஐயநாதன் அவர்களே, இந்த நூலை வடிவமைத்து வெளியிடுவதற்கு பெருந்துணையாக இருந்த என் அன்பு சகோதரர் ப ஏகலைவன் அவர்களே, இந்த நூலை தன்னுடைய பேட்ரிசியா என்கிற வெளியீட்டகத்தின் மூலமாக வெளியிட்டிருக்கிற வணக்கத்திற்கினிய சகோதரர் ஆபிரகாம் செல்வகுமார் அவர்களே, இந்த நிகழ்வின் கதாநாயகனாக இந்த நூலை எழுதி எம் இனத்திற்கு தந்திருக்கிற போற்றுவதற்கும் வணக்கத்திற்கும் உரிய எனது அன்பிற்கினிய மாமனார் திருச்சி வேலுச்சாமி அவர்களே, பாதுகாப்பு பணியை செய்து கொண்டிருக்கிற காவல்துறை அதிகாரிகளே, எங்கள் பேச்சுகளை எல்லாம் குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கிற இலங்கை இலங்கை இந்திய உளவுத்துறை அதிகாரிகளே, இன உணர்வோடும் மான உணர்வோடும் எழுச்சி மிகுந்த இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற, இருபுறமும் நீண்ட நேரமாக கால் கடுக்க நின்று கொண்டிருக்கிற எனது பாசத்திற்கினிய பெற்றோர்கள், எனது அன்பு தாய்மார்கள், நாளைய என் தமிழ்ச் சமூகத்தை வலிமையான வளமையான தமிழ்ச் சமூகமாக மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய புரட்சியாளர்கள், இன்று பள்ளி கல்லூரிகளிலே படித்துக் கொண்டிருக்கிற என் பாசத்திற்குரிய தம்பி தங்கைகள், எப்போதும் எனது பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எனது அருமை தாய் தமிழ் சொந்தங்கள், உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இந்த நூல் உருவாவதற்கு முதன்மை காரணமாக இருந்து நக்கீரன் ஆசிரியர் என் அன்பு சகோதரர் காமராஜ் அவர்களுக்கும், இந்த நூலை எழுத்து வடிவத்தில் கொண்டு வந்து நம் எல்லோர் கைகளிலும் தவள விட்டிருக்கிற என் அன்பு சகோதரர் ஏகலைவன் அவர்களுக்கும், இந்த நூலை பேட்ரிசியா என்கிற தனது பதிப்பகத்தின் மூலமாக வெளியிட்டு எமக்கெல்லாம் கிடைக்கிற ஒரு அரிய வாய்ப்பை தந்திருக்கிற எனது பாசத்திற்கினிய சகோதரர் ஆபிரகாம் செல்வகுமார் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியும் நானும் மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நூலின் ஆசிரியர் என் அன்பிற்கினிய மாமனார் திரு வேலுச்சாமி அவர்களை பற்றி இந்த நூலை பற்றி மதிப்புரை வழங்குகிற போது என் அன்பிற்கினிய அண்ணன் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜவஹர்லா அவர்கள், அரசியலில் சிலரை புலி என்பார்கள், சிங்கம் என்பார்கள். ஆனால் சகோதரர் திருச்சி வேலுச்சாமி அவர்களை வெண்கல கடைக்குள்ளே புகுந்த யானை என்று சொல்லலாம் என்று அதிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது ஒற்றை யானை என்று சொல்வதை விட ஓர் ஆயிரம் யானை படைகளுக்கு உள்ள வலிமையை கொண்ட ஒரு யானை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த நூல் என் அன்பு மக்களே, பல லட்சக்கணக்கான எம் இன உறவுகள் சிந்திய ரத்தத்தின் சாட்சியாக வெளிவந்திருக்கிறது. இந்த நூல் என் தம்பி பேரறிவாளன், முருகன், சாந்தன் என்ற மூன்று நமது தமிழ் பிள்ளைகளினுடைய உயிர் எழுத்தாக இந்த நூல் வந்திருக்கிறது. ஆயுள் தண்டனை கைதிகளாக இருபத்தோரு ஆண்டுகளாக சிறைக்குள்ளே இருக்கிற எனது தம்பி ராபர்ட் பயாஸ், எனது அண்ணன் ஜெயக்குமார், என் அக்கால் நளினி அவர்களினுடைய சிறை கதவை உடைக்கிற திறவுகோலாக, சாவியாக இந்த நூல் வெளிவந்திருக்கிறது. இது சத்தியத்தின் சாட்சியமாக வந்திருக்கிற ஒரு வரலாற்று ஆவணம். இந்த நூலை எழுதுவதற்கு தனக்கு காரணமாக இருந்த மூன்று காரணங்களை இந்த நூலாசிரியர் எனது அன்பிற்குரிய மாமனார் இங்கே குறிப்பிட்டார்கள். அதை இந்த நூலில் தன் உரையில் அவருடைய மதிப்புரையில் பதிவு செய்திருக்கிறார்கள். இரண்டு காரணங்களை அவர்கள் இதில் குறிப்பிட்டார்கள். ஆனால் அதில் மிக முக்கியமான ஒன்று, சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று முழங்கிய பாலகங்காதர திலகர், அவர் இருந்த காங்கிரஸ் கட்சி, அதே போல சுதந்திரம் எமது பிறப்புரிமை என்று முழங்கிய ஒரு சுதந்திர போராட்ட வீரர்களை, பிரபாகரனின் தலைமையில் இருந்த விடுதலை புலிகளை அது தவறாக புரிந்து கொண்டு அழித்தது, வீழ்த்தியது என்ற பெரும்பழி வந்துவிடக் கூடாது என்பதற்காக காந்திய காமராஜரை நேசிச்சு காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்த நான் இந்த நூலை எழுத முன்வந்தேன் என்று சொல்கிறார்கள். பிறகு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக குற்றமற்ற நிரபராதி பிள்ளைகள், தூக்கு கயிற்றுக்கு முன்னிற்கிற நமது தம்பிகள், அவர்களின் விடுதலைக்கு இந்த நூல், இதை படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இதை கொண்டு போய் நேர்மையுள்ள ஊடகங்கள் இளைய தலைமுறை பிள்ளைகளிடத்தில் சேர்க்கும். அவர்கள் இதை படித்துவிட்டு அவர்கள் நெஞ்சிலே பற்றி எரிகிற அந்த எரித்தழல், அந்த நெருப்பு ஒரு பெரும் புரட்சியாக இந்த நிலத்திலே வெடிக்கும். அது தூக்கு கயிற்றுக்கு முன்னிற்கிற இந்த மூன்று பிள்ளைகளினுடைய விடுதலைக்கு பேருதவியாக இருக்கும் என்று கருதுகிறார். இன்னொன்றை அவர் பதிவு செய்கிறார். இந்த நூல் படிக்க படிக்க எழுகிற இளைய தலைமுறை பிள்ளைகளுடைய எழுச்சியிலும் புரட்சியிலும் தனித்தமிழீழ நாடு பிறக்கும். அந்த பிறக்கிற நாட்டை நான் பார்த்துவிட்டு மரணிப்பதற்கு இறைவன் எனக்கு நீண்ட ஆயுளை தர வேண்டும் என்று பேராசையுட பேராவலோடு இதிலே பதிவு செய்கிறார். ஈழம் பிறக்கும் பிறக்கிற நாட்டை நான் பார்த்துவிட்டுத்தான் மரணிக்க வேண்டும் என்ற எண்ணமே உங்களை மிக மிக நீண்ட காலத்திற்கு வாழ வைக்கும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
இந்த நூல் சென்னையிலே தியாகராயர் நகரிலே ஐயா வணக்கத்திற்குரிய பெருந்தமிழர் நெடுமாறன் அவர்கள் தலைமையிலே இது வெளியிடப்பட்டது. அந்த விழாவில், அந்த நிகழ்வில் நானும் பங்கேற்று பேசுகிற அரிய வாய்ப்பினை நானும் பெற்றேன். இந்த நூலை படித்தவுடன் எனக்கு தோன்றியது, இந்த நூல் ஒவ்வொரு தமிழ் பிள்ளைகளின் கையிலும் தவறாமல் இருக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. அதனால் தான் இன்று திருச்சியிலே அவர் பிறந்த மண்ணிலே இந்த நூலை பெருமையோடு எனது தமிழ் சொந்தங்களுக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இதை தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு பகுதியிலும் கொண்டு போய் சேர்க்க நாங்கள் பேராவலோடு காத்து நிற்கிறோம். சந்தேகத்திற்கு இடமில்லாது, எவராலும் மறுத்து கூற முடியாத பல உண்மைகளை இந்த நூல் பதிவு செய்திருக்கிறது என் அன்பு மக்களே. அதிலே இந்த அமரர் ஐயா ராஜீவ் காந்தி அவர்களுடைய கொலையிலே எந்த அளவிற்கு பங்கு இருக்கிறது என்பதை இது சிறிதும் மறைக்காமல் பதிவு செய்கிறது.